Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு Snacks recipe இட்லி மாவு இனிப்பு போண்டா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும் போல் தோணுது, அல்லது நம்ம வீட்டுக்கு திடீர்னு விருந்தாளிங்க வந்துட்டால் கூட வீட்டில் இட்லி மாவு மட்டும் இருந்துச்சுன்னா போதும், இந்த bonda வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீடியோ படி அப்படியே செஞ்சு பாருங்கள். வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க, இப்போ இந்த இனிப்பு போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த போண்டா பண்ணுறதுக்கு நான் இங்கே மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக அன்னைக்கு அரைச்சது, இல்லைன்னா பழைய இட்லி மாவு கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் எடுத்துருக்கிற மாவு பார்த்திங்க அப்படின்னா அரைச்சி ரெண்டு நாள் ஆகுது, அந்த மாவு தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட நம்ம இட்லி மாவு அளந்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. மைதா மாவு இல்லைன்னா கோதுமை மாவு ரெண்டுலும் எது வேணாலும் சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். உங்களுக்கு மைதா வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கோதுமை மாவு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே இனிப்புக்கு முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துடுங்க. இது வந்து இனிப்பு அளவாக இருக்கும். உங்களுக்கு போண்டா நல்லா ஸ்வீட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே வாசனைக்கு ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், அப்புறம் கால் டீஸ்பூன் சமையல் சோடாவும் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்துக்கோங்க. ஸோ சமையல் சோடா ரொம்பவே அதிகமாக சேர்த்துடாதீங்க. நம்ம எடுத்துருக்கிற மாவோடைய அளவுக்கு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். அப்போ தான் போண்டா வந்து நல்லா பொசு பொசுன்னு வரும். அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம இதை நல்லா கரைச்சிக்கோங்க. அந்த சர்க்கரை வந்து இட்லி மாவோட சேர்ந்து நல்லா இலகி வரும். அதனால் ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்துடாதீங்க. நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், மாவை நல்லா கலந்தாச்சு. இதில் நான் தண்ணி எதுவும் சேர்க்கவே இல்லை. சர்க்கரையை இலகி இந்தளவுக்கு இணக்கமாக இருக்குது. இப்போ இந்த மாவோடைய பதம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே கெட்டியாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்பவே இணக்கமாகவும் இல்லாமல் கரெக்டாக இந்த பதத்தில் இருக்கணும். அப்போ தான் போண்டா வந்து நல்லா பஞ்சு மாதிரி வரும். ஒருவேளை ரொம்பவே கெட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. ரொம்பவே இணக்கமாக இருந்தாலும் கொஞ்சமாக மைதா மாவு இல்லைன்னா கோதுமை மாவு சேர்த்து பிசைஞ்சிங்க அப்படின்னா சரியாக போயிடும். பாருங்கள், இப்போ மாவு வந்து நமக்கு கரெக்டான பதத்தில் இருக்குது. அடுத்தது நம்ம போண்டா ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ அதுக்கு கடாயில் எண்ணெய் நல்லா சூடாயிட்டிருக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சதும் ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே சேர்த்துடலாம். பாருங்கள், இது மாதிரி ஒரே இடத்துல மொத்தமாக சேர்த்துடாதீங்க. போண்டா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி விட்டு விட்டு சேர்த்துடுங்க. அதே மாதிரி எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூடாக இருக்கக்கூடாது. நல்லா சூடானதும் மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. அப்போ தான் மாவை உள்ளே சேர்த்ததும் அது உள்ளேயுமே நல்லா வெந்து வரும். ரொம்பவே சூடாக இருந்துச்சுன்னா மேலே சீக்கிரமாக கலர் மாறிடும். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா போண்டா சரி வர வெந்திருக்காது.
இப்போ இதை எண்ணெயில் சேர்த்ததும் உடனே திருப்பி விட்டுறாதீங்க, லைட்டாக பிரிஞ்சு போக ஆரம்பிக்கும். ஒரு சைடு இது மாதிரி லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதை அடுத்த சைடு திருப்பி விட்டுருங்க. ரெண்டு சைடும் நல்லா வெந்து பொன்னிறமானதுக்கப்புறமா வெளியில் எடுத்துடலாம். இது மாதிரி அப்பப்போ லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் சுற்றியுமே நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், bonda ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு அந்த சலசலப்பெல்லாம் ஓரளவுக்கு அடங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா பொன்னிறம் ஆனதுக்கப்புறமா இதை எண்ணெயிலிருந்து வடித்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பிளேட்டில் ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா காட்டன் கிளாத்தை விரிச்சிட்டு அதில் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் நஞ்சம் எண்ணெய் இருந்துச்சுன்னா கூட அது எல்லாத்தையுமே அது ஈட்டிடும். அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி நீங்கள் எல்லா போண்டாவுமே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம இட்லி மாவு இனிப்பு போண்டா ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இது எண்ணெய் குடிக்குமோன்னு பயப்பட வேண்டியதில்லை, கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காது. அதே மாதிரி பிரிஞ்சு போகாமலும் ரொம்பவே சூப்பராக வரும். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி மாவில் செஞ்ச மாதிரி இருக்காது. டீ கடைகள்லாம் சாப்பிடுவோம் இல்லையா இனிப்பு போண்டா, அதே மாதிரி நல்லா சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீடியோ படி அப்படியே வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.